இப்போ தமிழக அரசியல்ல வந்து நிறைய அந்த சுற்றுப்பயணத்தை வந்து நம்ம பார்த்துருக்கோம் சார். இப்போ விஜய் சாரோட அந்த சுற்றுப்பயணம் வந்து தமிழக அரசியல்ல எந்த ஒரு பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும்?
ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட்டு இலங்கை அதிபரை அலற வைக்குதுன்னா, உள்ளூருக்குள்ளே இங்கே வந்து திமுக மேலே ஏற்கனவே எவ்வளோ அதிருப்தி, அந்த அங்கிள்ன்ற பிராண்ட் அஞ்சு, அதாவது அப்பான்ற பிராண்ட் அங்கிள்னு ஆக்கி அஞ்சு நிமிஷத்தில் உடைச்சதாக இருக்கட்டும், இன்றைக்கு அவர் சொல்லக்கூடிய விஷயத்துக்கு மோடியிலேருந்து இலங்கை வரைக்கும் ரியாக்ட் பண்ணுற விஷயமா இருக்கட்டும் பொழுது, இவர் சுற்றுப்பயணம் போகிறான்னும் பொழுது அது எவ்வளோ பெரிய இம்பேக்டை ஏற்படுத்துன்றதை நீங்கள் பொது வெளியில் ஒரு ஊடகத்தை சார்ந்த நபராக நீங்கள் சிந்தித்தீங்கனாலே உங்களுக்கு புரிஞ்சிடும் எவ்வளோ பெரிய ஹியூஜ் ஃபேன்ஸ் இங்கே இருக்கிறாங்க.
ம், ம், ம். ம், ம். ம், ம், ம்.
தம்பி, எல்லாருக்கும் அரசியல் புரிதல் ஏற்படுத்தி விட்டு தான் களத்துக்கு வரணுன்ற அவசியமே இல்லை. அப்படி பார்த்தா எழுபது ஆண்டு காலமாக திமுக அரசியல் புரிதலை எல்லாருக்கும் ஏற்படுத்திடுச்சா?
இல்ல சார்.
ஏற்படுத்திச்சுன்னா அதிமுக எதுக்கு? அதிமுக இருந்துச்சுன்னா அப்புறம் எதுக்கு மற்ற கட்சிகள்லாம் எதுக்குன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. இங்கே அரசியல் புரிதலாம் தேவையில்லை. அவர்களுக்கு வாழ்வாதாரத்திற்கு அவங்க வாழக்கூடிய வாழ்க்கையில் துண்டு விழுகாத ஒரு பிரச்சனை இருக்கணும். இப்போது ஒன்றும் இல்லை, உங்கள்கிட்ட கேள்வி கேட்குறேனே, உங்களுக்கு சம்பளம் வந்துருச்சா இந்த மாதத்துக்கு?
இல்ல சார்.
இன்னும் வரல. உங்களால் வந்து மாத கடைசியில் ஒரு ஐயாயிரம் ரூபாய் மிச்சம் பிடிச்சி வைக்க முடிய சூழல் இருக்கா?
இல்ல சார்.
நீங்கள் இன்னும் கல்யாணம் முடிக்காத நபர், குடும்பத்துக்கு காசு கொடுக்குறீங்க, உங்களுக்கு வந்து எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. இப்படி இருக்கும்பொழுது இப்படி இருக்கும் பொழுது அப்போ குடும்பமாக இருக்கக்கூடிய நபர்கள், தினக்கூலிகள், விவசாயிகள், அவங்களுடைய சூழலை யோசிச்சு பாருங்களேன். மாத கடைசியில் ஒரு ஐயாயிரம் ரூபாய் காசு கூட மாதம் முழுக்க உழைச்சி ஒன்றும் இல்லை.
ம்.
அப்போ வருஷம் முழுக்க உழைச்சி ஒன்றுமே இல்லாத ஒரு சூழல், வரவுக்கும் செலவுக்கும் சரியாக போய்கிட்டு இருக்கு, பற்றாக்குறைக்கு ஊர் சுற்றி நம்ம கடன் வாங்கி வச்சிருக்கிறோம் பொழுது இந்த அடிப்படை சூழலை மாற்றுவதற்கு என்ன செய்யணும்?
ம். ம், ம்.
அந்த நோக்கத்தில் தான் இன்றைக்கி தளபதியருடைய விஷயம் களத்தில் இறங்கும் பொழுது, இதை இத்தனை ஆண்டு காலமாக சரி செய்யாத திமுகவை எங்கிருந்து அடிக்கணுமோ அதை அடிக்கும் பொழுது ரொம்ப பெரிய இம்பேக்ட். தமிழ்நாட்டில் வந்து ஒவ்வொரு அரசியல் கட்சி எடுக்கக்கூடிய முன்னெடுப்புன்றது பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்தும். அதில் இவர் என்ன முன்னெடுப்பு எடுத்து கொண்டு போகிறாரு, இவ்வளோ பெரிய க்ரௌட் இருக்கும் பொழுதுன்றதை ஹியூஜ் இம்பேக்டை கிரியேட் பண்ண முடியும்.
ம்.
ஆப்வியஸ்லி அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த IT wing இருக்குல்ல, வாரியர்ஸ் இருக்காங்கல்ல, அவன் பட்டி தொட்டிலாம் கொண்டு போய் சேர்த்துறான்.
ம். ம், ம்.
தம்பி, இன்னைக்கு யதார்த்தமான உண்மைனா ஒரு வார்டில் ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு ரெண்டாயிரம் ஓட்டு இருக்குனாக்கா அதில் ஐநூறு ஓட்டு TVK பசங்க இருக்கிறாங்க.
ம். ஓகே.
அந்த TVK பசங்க இருக்கிறாங்க. ரெண்டாவது விஜயோட ரசிகருக்கு தாண்டி இப்போ அஜித்தோடைய ஃபேன்ஸு, அதுக்கப்புறம் திமுக அதிருப்தியாளர்கள், அப்புறம் புது ஓட்டல் புது ஓட்டர்ஸு, இதெல்லாம் விட்டுருங்க. இந்த ஐநூறு பேர் இருக்கான் பாருங்க. இந்த ஐநூறு பேர் அவன் என்ன பண்ணுறான்னா அவன் பேரண்ட்ஸை கன்வின்ஸ் பண்ணுறான், அந்த ஃபேமிலியை.
ஓ! புரியுது சார்.
அந்த ஃபேமிலி அப்போ ஹியூஜ் நம்பரை வரும்பொழுது இதைத்தான் திமுகவும் அதிமுகவும் பயப்படுது. நம்ம ஏதோ கொஞ்சம் பசங்க இருக்காங்க, நம்ம ஐநூறு பசங்க தானே, ரெண்டாயிரம் ஓட்டுனா மிச்சம் ஆயிரத்தி ஐநூறு இருக்கு, நம்ம பார்த்துக்கலான்ற மாதிரி இல்லை.
ஓ.
அந்த ஆயிரத்தி ஐநூறு உடைக்கிற வெளியே இவனே பார்க்குறான் உட்காந்துரும் பொழுது.
ம். ம்.
இப்போ தளபதி சொன்ன வார்த்தை தான், நீ கட்சி ஆரம்பிச்சுட்டு வீட்டுக்குள்ளே போகிற, நான் வீட்டுக்குள்ளே போயிட்டு தான் கட்சி ஆரம்பிச்சேன்னா பார்த்தீங்கன்னா, அப்போது ஆல்ரெடி உள்ளே இருக்கிறவன் ஒரு வேலை செய்கிறான் பார்த்தீங்களா, இவன் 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 தான் ஒரிஜினல் பூத் ஏஜென்ட்.
ம், ம், ம்.
பூத்தில் உட்கார்றதுக்கு வேறு ஆள்லாம் தேவையில்லை, இவன் செய்கிறான் பாருங்கள் வேலை. இதை டோட்டலாக வந்து இங்கே எல்லாத்தையும் கொலாப்ஸ் ஆக்கிடணும் பொழுது அந்த இடத்துல தளபதி போகிற போக்கில் எந்தெந்த விஷயத்தை மையப்படுத்தி அடிச்சுட்டு போயிட்டான்னு வச்சுக்கலாம், மிச்சத்தை அவன் பார்த்துப்பான்.